அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு திக்ரை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த திக்ரை மட்டும் நம்ம ஒரே ஒரு முறை நம்ம ஓதணும் அப்படின்னாலே போதுமானது. நம்ம மனசில் இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு மடமடன்னு ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு கபூலாக்கிட்டே வருவான். ஏன்னா நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற ஒரு திக்ரு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அல்லாஹ்விற்கு நம்ம நன்றி சொன்னோம் அப்படின்னாலே அல்லாஹ் அதிகமாக நான் தருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறான். அதனால் இந்த துவாவை நம்ம ஒரு முறை ஓதுறதுக்கு அல்லாஹ் நமக்கு நூறு தேவைகளை நமக்கு கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய அந்த துவா என்ன அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹில்லதி பி நியாமதிஹி தத்திம்மு சாலிஹாத். புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. அவன் எப்படிப்பட்டவன் என்றால் நலவுகள் அனைத்தும் அவனுடைய நியாமத்தை கொண்டே நடக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை நியாமத்திற்கும் நன்றி செலுத்துறது போல இருக்குமா. இது நபியவங்க கற்றுக் கொடுத்த அற்புதமான துவா. இது நம்மள பலருக்கும் தெரியாத ஒரு துவாவாக தான் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லோருமே அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடியவங்களா இருக்கோம். ஆனால் அல்லாஹ்விற்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடியவங்களா நம்ம இல்லை. ஏன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்கிறான், மனிதர்கள் நன்றி கெட்டவர்களாகவே இருக்கிறார்கள் அப்படின்னு. எனவே இந்த வார்த்தையை மட்டும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் மகிழ்ச்சியோட நம்ம ஒரு தேவையை கேட்டோம் அப்படின்னா நூறு தேவைகளை நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுக்குறான். எப்போ நீங்கள் நன்றி சொல்கிறீங்களோ அப்போ நான் உங்களுக்கு நீங்கள் கேட்குறத விட சிறந்ததை நான் கொடுக்குறேன், அதிகம் அதிகம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த ஒரு துவா அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட உடனே, இந்த துவா உங்களுக்கு கண்ணில் பட்ட உடனே இதை ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையும் நீக்கிடுவான். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் நீக்கிடுவான். உங்கள் மனசில் இருக்க அனைத்து ஆசைகளையும் கனவுகளையும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. இது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான துவா. எனவே இதை நீங்கள் எதற்காக வேணும்னாலும் நீங்கள் ஓதலாம். இந்த பதிவு கேட்ட உடனே ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய ஆசையை கேளுங்க. அடுத்த நிமிஷம் பாருங்க, அதற்கான சூழ்நிலைகளை எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்கி தருவான். எனவே இந்த சிறந்த ஒரு துவாவை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.